அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். மட்டனை சமைக்க தேவையான பொருள்: 2 துண்டு இஞ்சி, 5 பல்லு பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், அதையும் தட்டி போட்டுக்கணும். 3 தக்காளி வெட்டி மட்டனில் சேர்த்துக்கணும். உப்பு தேவையான அளவு, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள். உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். மட்டன் வேக 3 விசில் விட்டால் போதும். மட்டன் சூப்பு ரெடி ஆகிடுச்சி. அடுத்தது மட்டன் கிரேவி பண்ண போகிறோம். இப்போ வானலை காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை சோம்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கணும். ஒரு சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுக்கணும். புதினாவை நல்லா வணக்கிட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா வணக்கிட்டு தேவையான அளவு உப்பு, மட்டனை போட்டு வேக வச்சு 5 நிமிஷம் வேக வைக்கணும். மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.